அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம ஐடி என்ன பார்க்க போறோம்னா, யூடிஐ ஐடி வந்து டெம்பரவரியாக பிளாக் பண்ணியிருக்கிறதுனால நம்ம போர்ட்டலில் paperless pan ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதில் வந்து பேன் கார்டு எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். ஜஸ்ட் அது பண்ணுறதுக்கு முன்னால் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய கஸ்டமருடைய ஆதார் கார்டு இருக்கு இல்லையா, அது வந்து கலர் ஸ்கேனிங், கஸ்டமருடைய ஆதார் கார்டை கலர் ஸ்கேனிங் பண்ணி வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு இந்த மாதிரி ஃப்ரண்ட் சைடையும் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் சைடு கட் பண்ணி வச்சுக்கோங்க. செகண்ட் வந்து பேக் சைடு தனியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. Photo and signature, photo signature வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போர்ட்டல்லையே ஃபோட்டோ சிக்னேச்சர் கிராப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் தான் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிடுங்க. அதை கிளிக் பண்ணோடனே நீங்கள் இங்கே அப்லோட் ஃபைல் ஃபோட்டோன்னு இருக்கு இல்லையா, இந்த இதில் சூஸ் ஃபைல் கொடுத்து அப்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிக்னேச்சரை இந்த இதில் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோட்டோவுக்கு தனியாக சிக்னேச்சருக்கு தனியாக இருக்குது. இதில் கொடுத்து டவுன்லோட் பண்ணி அதை தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும், சரிங்களா? பேப்பர்லெஸ் பேன்றது பேப்பர்லெஸ் பேன் வந்து நியூ பேன் போட்டுக்கலாம், மைனர் பேன் போட்டுக்கலாம். ஜஸ்ட் நான் நியூ பேன் வந்து சும்மா சிம்பிளாக சொல்லிடுறேன். பேப்பர்லெஸ்ஸை கிளிக் பண்ணிக்கங்க. நார்மலாக வந்து அப்ளிகேட் டைட்டில் உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். ஸ்ரீனா ஜென்ஸுக்கு நார்மலாக சின்ன மைனர் மேஜர் எதுனாலும் ஸ்ரீ போட்டுக்குங்க. எஸ்எம்டின்றது வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன பெண்கள், கல்யாணம் ஆன லேடிஸ், அது எஸ்எம்டின்னு கொடுத்துருங்க. குமாரினா மைனர் பொண்ணுங்கிறதுக்கு குமாரின்னு வரும். இதுதான் இந்த மூணுக்கு வந்து டிஃப்ரெண்ட் வந்து மூணு மூணுக்கும் இதுதான். இது போட்டுருங்க. ஜஸ்ட் நான் இப்போ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன் கொடுத்து பண்ணுறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேம் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரில் வந்து கண்ணன் கேன்னு இருக்கு. இப்போ இது எப்படி என்ட்ரு பண்ணணும்னா, கஸ்டமர் லாஸ்ட் நேம்ல வந்து கஸ்டமர் நேம் தான் போடணும். அதனால வந்து நம்ம கண்ணன் மட்டும் தான் போடணும். அந்த கேக்குரிய ஃபுல் ஃபார்ம் இருக்கு இல்லையா, இப்போ சில பேருக்கு வந்து ஹஸ்பண்டாக இருக்கும், சில பேருக்கு அப்பா பேராக வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கேக்குரிய ஃபுல் ஃபார்மை இங்கே வந்து நீங்கள் போடணும். போட்டு கீழே போட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ இது வந்து இன்ஷியல் இருந்தா, இப்போ இன்ஷியல் இல்லை வெறும் கண்ணன் மட்டும் இருக்குன்னா வெறும் நீங்கள் லாஸ்ட் நேமில் மட்டும் கஸ்டமர் பேரை மட்டும் போட்டால் போதும். இப்போ சில பேருக்கு வந்து ரெண்டு நேம் இருக்கும். இப்படி இருக்குன்னா ரெண்டு இன்ஷியல் இருக்கும், சாரி ரெண்டு இன்ஷியல் இருந்துச்சுன்னா லாஸ்ட் நேமில் வந்து கஸ்டமர் பேர், ஃபர்ஸ்ட் நேமில் வந்து கேக்குரிய ஃபுல் ஃபார்ம், அப்புறம் மிடில் நேமில் வந்து எம்முக்குரிய ஃபுல் ஃபார்ம் வந்து மிடில் போட்டுருங்க. இப்படி போட்டுருங்க. போட்டு நேம் லாஸ்ட் நேமில் கஸ்டமர் நேம் தான் இருக்கணும். அப்போ நேம் ஆன் கார்டுன்னு ஒரு காலம் இருக்கு இல்லையா, அந்த அதில் வந்து என்ன பண்ணணும்னா உங்களுக்கு ஆதாரில் எப்படி உங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி வந்து என்ட்ரு பண்ணிக்கங்க. உங்களுக்கு இன்ஷியலோட வேணும், இன்ஷியல் இல்லாமல் வேணும் அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, அவங்க வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம், சரிங்களா? எடிட் பண்ணிக்கங்க, மாற்றி எதுவும் ஃபில் பண்ணிடாதீங்க. ஃபார்ம் வந்து ஜென்ரேட் ஆகிடும். அதனால் வந்து கேர்ஃபுல்லாக போடுங்க. ஜஸ்ட் எனக்கு வந்து இந்த நேம்லேயே எனக்கு சும்மா நான் கேன் மட்டும் போதும்னு நான் போட்டு வர்றேன்.
நீங்கள் வந்து மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதான் அப்டேட் ஆகும். இப்போ அதே போல் ஃபாதர் நேம் வந்து நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அப்பாவுடைய சாரி ஆக்சுவலி கஸ்டமர் அப்ளிகண்டோடைய அப்பா பேர் மட்டும் போட்டால் போதும். சில பேருக்கு டபுள் நேமாக வரும். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இப்போ அப்பா பேர் கண்ணன் வச்சுக்கோங்களேன், கண்ணன் ராமசாமி அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிளுக்கு போடுறேன். இப்படி இருக்கு. அவங்க பேரை வந்து இதில் ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் போடணுமானா அப்படிலாம் போட தேவையில்லை. அப்பா பேர் என்னவோ அதை அப்படியே டைப் பண்ணிடுங்க. இப்போ கண்ணன் ராமசாமினா அவங்க தாத்தா பேர் ராமசாமினா இப்படியே டைப் பண்ணிடுங்க. நீங்கள் இதில் போயிட்டு ஃபா இது ஃபாதர் ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம்லாம் போட வேணாம். அப்ளிகன்ட் நேம் மட்டும் போட்டால் போதும். அப்ளிகனோட ஃபாதர் நேம் மட்டும் போட்டால் போதும். அந்த தப்பை இங்கே பண்ணிடாதீங்க. மேலே மட்டும்தான் ஃபர்ஸ்ட் நேமில் வந்து நீங்கள் இன்ஷியல் குறி அப்ளிகேஷன் போடணும். இதில் இன்ஷியல்லாம் போட முடியாது ஃபாதர் நேமில். அதனால ஃபாதர் நேம் வந்து எப்படி பண்ணுறேன்னா என்ன இருக்கோ அதை அப்படியே போட்டுருங்க. டபுள் நேமாக இருந்தால் இதுலேயே ஃபில் பண்ணிடுங்க, ஃபுல்லாகவே ஃபில் பண்ணிடுங்க. சிங்கிள் நேம்னா சிங்கிள் நேம் அங்கேயே போட்டால் போதும். இதில் ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம்லாம் போடக்கூடாது. Name as per Aadhaar card இருக்கு இல்லையா, ஆதார் கார்டில் உங்களுக்கு என்ன நேம் இருக்கோ அதை அப்படியே அப்டேட் பண்ணிடுங்க. கண்ணன் கேன்னு வச்சுக்குவோம், அதை அப்படியே அப்டேட் பண்ணிடுங்க. நார்மலாக அட்ரஸ்ஸு எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க. ஆதார் பேஸ் வந்து நீங்களே ஃபில் பண்ணிடுங்க. வில்லேஜு, போஸ்ட், எந்த போஸ்ட்டு, என்ன தாலுக்கு, ஸ்டேட் எல்லாமே நீங்களே அப்டேட் பண்ணிவிடுங்க. இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது உங்களுடைய டீட்டெயில்ஸாக நீங்கள் அப்டேட் பண்ண போகிறீங்க. கொடுத்துட்டு வந்து ஐடென்டி ப்ரூஃப் கேட்குது இல்லையா, அதுலேருந்து ஆதார் தான் செலக்ட் ஆகிருக்கும் மூணுக்குமே. இப்போ நான் சொன்னேன் இல்லையா ஃபர்ஸ்டே ஆதார் கார்டு வந்து ஃப்ரண்ட் பேஜு பேக் சைடு அதெல்லாம் சொல்லியிருந்தேன் இல்லையா. சூஸ் ஃபைலில் கொடுத்துட்டு அந்த நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கீங்களா ஆதார் கார்டு வந்து சூஸ் ஃபைலில் போய் ஸ்கேன் பண்ணி உள்ள அப்டேட் பண்ணிவிடுங்க, அப்லோட் பண்ணிவிடுங்க. அதே போல் பேக் சைடையும் அப்லோட் பண்ணிவிடுங்க. ஃபோட்டோ கம்பல்சரி இதில் இருக்கிறதுல தான் நம்ம அப்டேட் பண்ணணும். இந்த நான் சொன்னேன் இல்லையா டூலு டெஸ்க்டாப்பில் இருக்கும் அந்த டூலு, நான் அதை திருப்பி லாஸ்ட்டாக சொல்கிறேன். அதில் எடுத்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த லிங்கை கொடுத்துட்றேன். இதில் போய் ஃபோட்டோவையும் சிக்னேச்சரையும் அப்டேட் பண்ணிவிடுங்க. அப்டேட் பண்ணிவிட்டு ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க. அதில் கொடுத்ததான் பண்ணணும், மாற்றி போட வேண்டாம். மாற்றி போட்டிங்கன்னா ஃபார்ம் ரிஜெக்ட் ஆகிடும். சிக்னேச்சரையும் அதே போல் அப்டேட் பண்ணிவிடுங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேன் வந்து அக்னாலஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு உடனே வந்துடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம், பேப்பர்லெஸ்ஸோடைய பேனுடைய ஹிஸ்ட்ரி செக் பண்ணிக்கலாம். ஏதாவது அப்ஜெக்ஷன்னா ஏதாவது நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிருக்கீங்கன்னா அப்ஜெக்ஷனில் வந்து விழுந்துடும். இவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது வந்து நியூ பேனுக்கு மட்டும் போடலாம், நியூ பேன் மைனர் பேனுக்கு போடலாம். மைனருக்கு சேம் கான்செப்ட் தான், இதே கான்செப்ட் தான் மைனருக்கு இருக்கும். சேம் டைட்டில் எல்லாமே அப்டேட் பண்ணிடுங்க, நான் சொன்னதே தான். ஃபில் பண்ணிவிட்டு ரெப்ரசன்டேட்டிவ் அட்ரஸ்னு ஒன்று ரெப்ரசன்டேட்டிவ்னு இருக்கும். அந்த ரெப்ரசன்டேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா கார்டியன், மைனருக்கு வந்து இப்போ தாத்தா பாட்டி அப்பா அம்மா யார் இருக்காங்களோ அவங்களுடைய கார்டியன், அது வந்து அவங்க அட்ரஸ்க்கு வந்து கொரியர் பண்ணுவாங்க. அதனால கம்பல்சரி ரெப்ரசன்டேட்டிவ் கொடுத்துருங்க. இது யார் வேணாலும் இருக்கலாம், அப்பா இருக்கணும், அம்மா இருக்கணும், யா இவங்க தான் சொல்லி அவசியம் இல்லை. தாத்தா பாட்டி அத்தை மாமா யார் வீட்டுக்கு வேணாலும் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அவங்களோட விருப்பம். அவங்களுடைய யாருக்கு ரெப்ரசன்டேட்டிவ் கொடுக்குறீங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டை அப்டேட் பண்ணணும். அவங்களோட நேமு இது ப்ராப்பராக போடணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் அவங்க கஸ்டமர் அந்த ரெப்ரசன்டேட்டிவ் நேம் போட்டால் போதும். ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் தேவையில்லை. அவங்களோட நேமை போட்டுருங்க. போட்டு அட்ரஸ் ப்ராப்பராக கொடுத்துருங்க. மேலே அட்ரஸ் கேட்கும், அது கஸ்டமருடைய அட்ரஸே கொடுத்துருங்க. குழந்தையோட ஆதார் கார்டில் இருக்க அட்ரஸே கொடுத்துருங்க. இங்கே இருக்க அட்ரஸ் வந்து கஸ்டமருடைய ரெப்ரசன்டேட்டிவ் அட்ரஸ் கொடுத்துருங்க. ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிட்டு அதே சேம் தான். ஆதார் கார்டு வந்து first page, Aadhaar second copy, second page, அவங்க கார்டியனோட கார்டியன்னா அதை தாத்தா பாட்டி யாரை ரெப்ரசன்டேட்டிவாக கொடுக்குறீங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டை வந்து இங்கே அட்டாச் பண்ணணும். கார்டியனோட first page Aadhaar, back side Aadhaar போட்டுருங்க. இங்கே ஃபர்ஸ்ட் கேட்குது இல்லையா ஆதார், ஃபுல் பேஜை கூட போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபுல் பேஜ் போட்டாலும் பரவாயில்ல, ஆஃப் பேஜ்னாலும் பிரச்சனை கிடையாது. ப்ராப்பராக இதில் என்ன இருக்கோ அதை அப்டேட் பண்ணிவிடுங்க. ஃபோட்டோ சேம் கான்செப்ட் தான், இதில் இருக்க மாதிரியே கொடுத்துருங்க. ஃபோட்டோ சிக்னேச்சர் சேம் கான்செப்ட் கொடுத்துட்டு பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அக்னாலஜி வந்துடும். நீங்கள் ஹிஸ்ட்ரியை செக் பண்ணிக்கலாம், பேன் ஹிஸ்ட்ரியில் போய் செக் பண்ணிக்கலாம், என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு அப்ஜெக்ஷன் வந்துச்சுன்னா ஏதாவது உங்களுக்கு அப்டேட் பண்ண சொன்னாங்கன்னா அப்ஜெக்ஷனில் இருக்கும். அவ்வளோதான் நண்பர்களே. நீங்கள் அந்த ஸ்டார்டிங்கில் நான் சொல்லியிருப்பேன் ஃபோட்டோ சிக்னேச்சர் வந்து எப்படின்னு சொல்லி, இந்த டூலில் தான் நீங்கள் கிராப் பண்ண போகிறீங்க. இதை கிராப் பண்ணிட்டுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு கரெக்ஷன் பேன் இருந்துச்சுன்னா எனக்கு வாட்ஸ்அப் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நான் இதிலே வெப்சைட்லேயே அப்டேட் பண்ணிடுறேன். நீங்கள் எனக்கு டேரெக்டாக வாட்ஸ்அப் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கான சப்போர்ட் நான் பண்ணி கொடுத்துட்றேன். இப்போதைக்கு புதிய பேன் ஐடி வாங்கினவங்களுக்கு அவங்களுக்கு யூடிஐ வந்து டெம்பரவரியாக பிளாக் பண்ணதுனால இந்த சப்போர்ட் நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதனால பேப்பர்லெஸ் பேன் கார்டை யூஸ் பண்ணிக்கங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஷியல் இல்லாம இல்லாமல் இருக்கு இல்லையா ஆதார் கார்டில், அந்த பேனை வந்து டூ ஹவர்ஸில் போட்டுக்கலாம். அது என்எஸ்டிஎல் இகேஒய்சின்னு ஒரு ஆப்ஷன்.